அவளை உத்தமி பத்தினியாக வாழ விடுவேனா? சத்தியமாக என் உடலிலே உயிர் இருக்க வரை அவளை உத்தமி பத்தினியாக வாழ விடவே மாட்டேன். அவளை உத்தமி பத்தினியாக வாழ விட்டு விட்டால் அன்று தேவசபையிலே எனக்கும் வசிஷ்டருக்கு நடந்த போட்டியிலே நான் தோல்வியை கண்டுவிடுவேன். வெற்றி பெறுவது ஒரு ஆணாகத்தான் இருக்க வேண்டும், அதுவும் நானாகத்தான் இருக்க வேண்டும். இப்போது என்னுடைய சக்தியால் ஒரு 5 தலை நாகமாக வடிவெடுத்து நளாயினி சந்திக்கிறேன். அதிலும் அவளை வெற்றி பெற்று விட்டால் இந்த அடர்ந்த கானகத்திலே ஒரு முரட்டு மனிதனாக மாறி நளாயினை சந்திக்கிறேன். சம்பவமாக அதிகமா.
நீரோடை சென்று ஜல்லை எடுக்க வேண்டும். ஜல்லை எடுக்க வேண்டும் என்றால் ஐந்து தளம் நாகமாக இருக்கிறது. ஈசா, ஜெகதீசா, உமா மகேசா, எனக்கு நீதான் அருள் தர வேண்டும் தெய்வமே. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, மலை மீது எதிர் ஒளி.
திருத்தணி மலை மீது எதிர்கொளிக்கும்
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, மலை மீது எதிர் ஒளி. திருச்செந்தூரிலே
வேலாடும்
திருப்புகை பாடி
கடலாடும் திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிர்கொளிக்கும்
பழனியிலே கிடைக்கும் கந்த பழம் பார்வையிலே கொடுக்கும்
அன்பு பழம்
பழனியிலே கிடைக்கும் கந்த பழம் பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம், பழமுதிர் சோலையில்
சோலையிலே முதிர்ந்த பழம்
பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு காணப்படும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிர்கொளிக்கும்
சிறப்புடனே கந்த தோற்றம் உண்டு, சிங்கார மயிலாடும் தோற்றம் உண்டு.
சிங்கார மயில் போல
சிறப்புடனே கந்த தோற்றம் உண்டு, சிங்கார மயிலாடும் தோற்றம் உண்டு. உனக்கான மனக்கோவில்
மனக்கோவில் கொஞ்சமில்லை, உனக்காக மனக்கோவில் கொஞ்சமில்லை.
உனக்கான மனக்கோலம் கொஞ்சமில்லை, அன்பு உருவால் அன்புக்கோர் எல்லை இல்லை.
மலை மீது
தெய்வமே, என் கணவர் எனக்காக காத்திருப்பாரு. ஜலையடிக்கு நேரத்தில் 5 தல நாகமாக இருக்கிறது ஆண்டவா.
நானே
நாடிலால் சால்பும், நடிலால் நன்றோன்பும், ஊழிலால் செய்ய உதாரணி, ஏழிலால் சேவகமும் செந்தமிழ் தெற்கான் கவிசேன் நாடகமே நாடினவை. எதற்காக மகக்கல்ய முனிவனாக இருந்த நான் முரட்டு வாலிபனாக வடிவெடுத்திருக்கிறேன். எதற்காக? நளாயினி உத்தமி பத்தினி உயர்ந்தவன் கற்பு கரசி என்று தெரிவிக்கிறார்களே, அவரை சோதிக்க வேண்டும் என்பதற்காக காடகத்துக்கே முரட்டு வாலிபன் என்று பெயர் பெற்று சிறப்பாக வந்தவன்.
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி ஏ கம்மவே வந்து நின்னா முன்னாடி. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி ஏ கம்மவே வந்து நின்னா முன்னாடி. எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடச்சிடாமே பாக்கிறவன் கில்லாடி. ஏ அக்கா பொண்ணு இல்ல, நான் விச்ச பாட்டு நெஞ்சில்ல, நாங்க ரெண்டு பேரும் குச்சில்ல, நான் எங்கேயும் போய் கொஞ்சில்ல.
யார் மாத்திக்கிறாப்பா?
டாவு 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 டா டாவு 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 ஒரு நாள் மார்கழி மாசம், ஒரு நாள் மார்கழி மாசம் காலைல காத்தால அவ முன்னால காலையில இருந்து ஓல போடையில காதுல சவுண்டு கேட்டு நானே எழுந்து நான் எழுந்து பார்க்கையில ஜன்னல திறந்தா கொஞ்சம் போடையில கண்ணால பார்த்தா அவ என்ன பார்த்தா நான் அவளை பார்க்கல.
அப்புறம் ஏம்பா
போய் போய் கண்ணை கண்டு ஒட்டிக்கிச்சு, காதல் வந்து முட்டிக்கிச்சு. டாவு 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 டா தூக்கு பாரு சாண்டா. ஐயோ ஐயோ எப்பா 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 போட தேவடியா பையன்
இல்ல இன்னைக்கு எல்லாருமே அடிதான் வாங்கி வேற வழி இல்ல.
அப்படியா? எல்லாரும் ஏன்டா அடிப்பாங்களா?
அவருக்கு இதுக்கு மேல தான் குமுறு கஞ்சாக்குது. யார்கிட்ட சொல்றான்?
நானே சொல்லிக்கினேன்.
அவன் ஒரு பாடுகோள் பையன், அவன்கிட்ட போய் சொல்லிங்கிறீங்க.
அம்மா
சொல்லமா சொல்லமா
உனக்கு ரொம்ப பைபேஸ் பண்ண பையன், உனக்கு ரொம்ப கோயமாஸ் பண்ணுவேன், உனக்கு ரொம்ப கோடகாலி பண்ணுவேன்.
வரல போடா வரல வரா.
வாடியா
ஏய் ரவி ஏறா.
அவ லூசுடா போடா, அவ ஒருத்தன் அடிப்பான்டா.
அவன் லூசுக்காவா? அவன் அபத்தம்
இவ்வளோ தூரம் பில்டப் கொடுத்து பெரிய நம்மள லூஸ் ஆகிட்டாங்களே. அப்ப நான் லூஸ் ஆனா
லூஸ்தா.
நீ வெளிவாடி என் குழந்தை உம்மால இன்னைக்கு பேட்டா எங்கிட்ட தராங்க, சம்பளமே தர மாட்டேன்றாங்க.
பேட்டா
பேட்டா ஏய்
ஓய் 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 தாலி அறக்கம்.
தொச்சு வையா
ஆமா, ஒரு அடி வாங்காத
யா வாங்குவாங்க, அடிபட்டு போய்க்குது.
வந்தார.
டேய் வாடா நல்லவனே, மணக்கட்டி வகையாக தந்தவனே வருவனை கலத்து விடுத்து அவன்
ஓ ஆ ஆ இது கூட அடிப்பாங்க.
எல்லாத்துக்கும் வந்துட்டான்.
மொத்தம் நானா இறங்குற மானாரியா கல்யாணம் பண்ணிட்டா கம்மியாட்டியா
இல்ல பலகாரம். யார் கம்மிட்டு? யார் கம்மிட்டு?
என்ன சொன்னீங்களே, காலா காலத்துல கல்யாணம் பண்ண நல்லா இருப்படா, கல்யாணம் செஞ்சுக்கிட்டா சொன்னீங்க.
சொன்ன.
நான் உங்களுக்கு பணம் கேட்ட குடுத்தீங்களா?
டேய் புட்டாசி மாசம் 3 வாரம் பொண்டாட்டி தாலி அறக்கம் 3 லட்சம்.
என் மொண்டாட்டி தாலியா இருக்கணும். இப்போ என் மொண்டாட்டி தாலியா இருக்கிறது உங்களுக்கு.
எவ்வளவு சந்தோஷம் பாரு நீ சாவணும்னா.
அப்போ நான் செத்து போகணுமா?
ஆமா, என்னடா பண்ணிட்டு போய் வெளியே வந்தியா?
அதுக்கு நீங்கிறீங்க இல்ல என்ன அப்படி பொங்குறாங்கன்னு தெரியல. ஐயோ, பழம் போய் நோட்டு வந்துருங்க பொழுது. நீங்க
விட்டா ஆட்டு மண்ணில் அவங்கள கூட களை தள்ளிட்டு வந்துருவாங்க.
ஏரி வேலை நோண்டி வச்சுக்கிறீங்களா?
சரி விடு சொல்லு.
அப்போ நான் சாவனா இவங்கெல்லாம் என்னை பார்த்து எங்களை போட்டு சிரிக்கணும்.
நீ சாவணும், நான் மாலை ஏத்தாரணும், அவங்க ஒப்பாரி வைக்கணும்.
ஆ ஆ இவங்களா
உனக்கு வட்ட வட்ட மாமரமா
அவங்க ஒப்பாரி வைக்க மாட்டாங்க.
என்ன
அப்படியா?
கண்டிப்பா சாவு வீட்டுல போய் சிச்சு கிச்சு தொலைக்க போறீங்க. பெரிய தன்னவங்க போடும். நான் வயிற்றுச்சல் போட்டுக்கின்னு ஆயுது இருந்தாக்கா இவனுங்க வந்து சிச்சிட்டு போறானுங்க போறணுவாங்க. சரி சொல்லு.
ஐயா, வேற இடத்துல கடை வாங்கி கல்யாணம் பண்ணி முடிச்சுட்டேன்.
ஆ ஆ முச்ச
கல்யாணம் பண்ணி 9வது மாசத்துலயே என் மொண்டாட்டி கறி மாட்டிக்கிறான்.
சரி கெரி வைக்கிறீல்ல, கெரி வைக்கிறீல்ல, கெரி.
போய் போகுது அப்படியே.
நீங்க சிரிக்க சிரிக்க தான் அவன் அதிகமா பண்றான். பாரு திருப்பியா ஆட்டாங்க. என்னடா இது? டேய் கர்ப்பா கர்ப்பா
ஓ என்னதா? இந்த நாய் வேலை இது மாதிரி கால் செஞ்சா சொல்றது எதுல புரியுதாமா? அவன் சொல்றதா? வாய் பார்த்து வாயில வச்சு போய் காட்டுறாங்க.
என்ன சொல்ற? அட சரிங்கிற சொல்லியா மாத்து வாங்கறா.
மாசம்மா அது மாசம்மா எகிட்ட விட்டு பூ பண்ணிட்டு வரம்மா குமாரி வரம்மா.
புறம்பு போயா, புறம்பு போயா. என்ன ரெண்டா சுருக்கு சுருக்கு சுருன்னு கேக்குறான். எவ்வளவு தந்தாங்க? ஏய் நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு
அது என்ன புளியா வத்தல் நல்லா இருந்துச்சு.
ஐயா. இது அதுக்கு சீமந்தம் வந்து பண்ணுமே
சீமிதம் என்று தெரிவித்துள்ள சரியான வார்த்தை சீமிதம் என்றால்
தெரியாது. சீமந்தம்னா உட்கார வச்சு நலங்கெல்லாம் செய்வாங்க, ஆத்தெல்லாம் எடுப்பாங்க, 4 பேர் சாப்பாடு போடுவாங்க, எப்படி எல்லாம் கட்டுவாங்க.
போடுவோம். காலி அத்து போடுறோம். உங்களாலே தான் பெரும் மேலாகுது. நீங்க சிரிக்கிறீங்க, அவன் பாட்டு அவனை கிண்டல் அடிச்சுக்கிறான். பாரா ஆட்டாங்க. என் குணம் தெரியாத ஆடிங்கிற நீ.
என்ன அவங்க போனா
நான் இறங்கன்னா
காலில் விழுந்துருவேன்.
சீக்கிரட்டு வெளியே சொல்லாதடா.
பீடி சொல்றேன்.
ரேடியோ
எப்படியா
ரேடியோ
எப்படியா நான் கட்டணம் சொன்னா அப்படியா?
வேணாங்க. ரே டி யோ ரேடியோ.
ஆறு டி யா எப்படியா நான் கட்டணம்ல?
என்ன காட்சி தெரியுமா? அது தமிழ்நாட்டில் எவனா தமிழ் படிச்சு வந்தா சேர்த்து போடுவான்.
ஐயோ ஓய் போகுதுடா ரொம்ப தப்பு மூடு அப்படியே. எப்படியா இதெல்லாம் கட்டுவாங்க. இதுக்கு இப்ப சீமந்தம் இந்த சீமந்தம் தெரியாது. இந்த நாட்டு பூச்சி மூல கச்சா தெரியுமா?
நாத்தா மிளகா நாத்தா எத்திரி.
குற்ற வரணும்.
வாய் வச்சு எழுதிடுவான். இல்ல இல்ல உங்க அம்மா முளக்கா நாத்து எடுத்துக்கோ. உங்க அம்மா மூக்கல் சொல்லிவிடு. ரெண்டு ரெண்டு கையில ரெண்டு முச்சி எடுத்து போயிட்டு ஒரு மூளையை பார்த்து கட்டிட்டு நல்லா தெம்பா உச்சி தருவாங்க.
கட்டிட்டே உரிவா.
அங்கே தெம்பா தான் வருவான். உச்சி திறந்து வருவான். இங்க சேப்பு நசு வருவான்.
எங்க வரா? வரா
வந்து சும்மா இருக்க மாட்டான். இந்த மாதிரி கொட்டாவன் போட்டுருப்பாங்க.
இதே போல
அந்த இடத்துக்கு போற இடத்துல போறேன். ஏய் உம்மால யார் நாங்க போட்டி கேட்டு வச்சுக்கிறோம்? கேபி துருபினே
டேய், உனக்கு என்னடா வேணும் போ?
மேல சிகரெட் வேணும்.
சிகரெட்டா? வெள்ளை சிகரெட் வேணுமா, கருப்பு சிகரெட் வேணுமா?
அது என்ன வெள்ளை சிகரெட் கருப்பு சிகரெட்டா?
தெரியாதா?
இல்லையா?
வெள்ளை சிகரெட்ல கருப்பு புகை வரும், கருப்பு சிகரெட்ல வெள்ளை புகை வரும்.
ஏய்
உனக்கு என்ன சிகரெட் வேணும்?
எனக்கு வெள்ளை சிகரெட் தான் வேணும்.
எடுத்துட்டு போடா கைதை.
அந்த சிகரெட் சத்தம் எடுத்துறாடா உங்க அம்மா ஆட்டுக்கார பசங்களுக்கு. டேய்
உங்க அம்மா நீ புள்ளை விடுற.
உம்மால 10 மணி ஆச்சு சீனு கட்டுறாங்க. உங்க அம்மால துண்ணு போட்டு தூங்கத்துக்கு வந்துக்கிறீங்க.
வந்துக்கிறீங்க.
உம்மால பழுக்கு பழுக்குன்னு
இவங்க அப்பா ஆட்டுக்காரன், இவன் தம்பி ஆட்டுக்காரன், இவன் ஆட்டுக்காரன், இவர் பேசுறாரு ஆட்டுக்காரன் பசங்களா நாங்க. நீங்க நீங்க என்ன ஆட்டுக்கார புள்ளிங்களா?
என்ன சொல்லணும்? என்ன சொல்லணும்?
நடிகர்கள் கௌரவமா நடிகர்கள்.
இந்த மாதிரி கௌரவம் நடிகர்கள் ஆக்டர்கள் உம்மால எங்கடா வாங்கிங்க?
கௌரவம். கை கை
சேலம் தான் பேக் தூக்கின்னு வந்துட்டீங்களே. நடிகர்கள் ஆக்டர்கள்
கை கை.
உம்மால வாய்தாங்க கொல். இதுக்கு பேர் தான் கீமந்தம். இந்த கீமத்தை சொல்லிட்டு நேரா என் மாமியார் போயிட்டான்.
சொல்லிட்டு ஒத்துக்கினாங்களா?
என்னத்துக்கு வந்துட்டாங்களா?
மாமியார் என்ன போனியா?
பெரிய மனுஷனே நீ எதுக்கு போன?
யா
பணம் கேட்கலான்னு போனேன்.
ஓஹோ,
மாமியாரே மாமியாரே மாடு பிடி மாடு.
வேற இவ்வளவு நேரம் கவுந்து வந்து ஒரு நின்றுக்குன்னு பாக்குறாரா? என்ன பார்த்து நீ சொல்லு. அவன் இப்படி பிடிக்கிறான், அப்பா பிடிக்கிறான். நான் என்னத்த கண்டேன் நானு?
மாமியாரே மாமியாரே ஒரு ரவுண்ட் எடுத்தா பணம் கொடு.
இல்ல சத்திரமா இருந்தா குடு.
2000 கொடு. எதுக்கு மாப்பிள்ள நாங்கள் சேமந்த செல்லுகள் இருந்தா கொடுன்னு. சரி கொடுத்தாங்க வாங்கி வச்சுக்கின்னு என் மாமியார் கொடுத்தாலும் வந்துட்டான்.
மாமியார் டைம் வந்தியா நீ தள்ளின்னு கூடு.
வேற என்ன சொல்லலாம்?
டேய்,
இல்லைங்க கூட ஒத்தாசை ஒரு ஹெல்ப் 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 சொல்லலாம்.
ஏன் அந்த தமிழ் வராதா? உதவி
குந்துபி
உன்னை சொல்லி தப்பு கிடையாது. சரி அவர்கிட்ட சொல்லு.
ஐயா கூட இருந்து வச்சிட்டேன். என் மாமியார் இந்த பக்கம் அந்த பக்கம் சண்டை வச்சுட்டு நல்லா குறை கொடுத்து தூங்கிடுறான்.
நீ தூங்குற நானா
எனக்கு தூக்கத்துல வாய்ப்பு அது குடும்பமா கூடாது, குடும்பமா கூடாது,
பேசாத அடிப்பா.
குடும்பமா கூடாது.
நீ சொல்ற
நான் என்ன பரவாயில்ல, என் மாமியார் எனக்கு மேல பேப்பர்ஸ் பண்ணுதாவும்
உங்க பொண்ணு கட்டுற லட்சணம் அப்படியா?
அவங்க என்ன படுத்துறாங்க? இந்த கூடையத்தான் குடிக்க
நானா
கூடியா அங்கே கூடுவோ கூடலையே, உம்பால கூடியோ எடுக்கலையே.
புரட்டாசி மாசம் 3ஆம் வாரம் மாமியார் வீட்டுக்கு கலக்கா புட்டுங்க போனியா? அப்ப என்ன கூட்டம் இல்லையான்னு பார்க்கல.
நான் போல ஆங்களே ஆள் வச்சு பிடிங்கிறாங்க.
வட்டி விட்டு வாங்கி போனியப்பா?
குதிரை விடாண்ட.
மாமியார் வண்டி ஏற்று போனே, பத்து நாள் பேசாம பணம் தெரியல, பத்து தூங்கலையப்பா அப்பா.
இதெல்லாம் இவன் ஏற்று வந்து இதெல்லாம் என்ன சொல்றிய?
நான் 2 வாட்டி ஏற்று போனா.
அதான் கரெக்டாக சொல்றேன்.
அப்படின்னா
பணமா தள்ளியாங்கன்னா நெகிழ இருக்குமா?
மாமியார் வண்டி ஏற்று போறவனு கேள் தெரியும். என்ன படையப்பா ஏற்று மணியா இல்லையா?
யாரு?
வாய்ப்பு இல்லை. அப்போ உனக்கு வாய்ப்பு கிடைக்கல. நான் 2 வாட்டி ஏற்றி மாய்க்கிறேன். என்ன சுகமா இருக்குன்னு தெரியுமா? பொண்டாட்டி ஏற்றி மாத்தோட மாமியார் ஏற்றி போய் பாரு. டேய், அவைக்கு அந்த காலத்தாமதம் என்று கேட்டால் கதை எழுந்து கொண்டிருக்கிற கதை என்னடா?
ஓ வழி மரம் தரங்களா?
யாரு பார்த்து தான் அண்ணன் தான் ஒரு பக்கமா வைடா,
தம்பிடா விட்டுண்டா
வைக்க முடியாதா? சரி விடுறா.
விட்டுண்டா.
எல்லாத்துக்கும் தானா? அப்ப நான் யாருடா?
எஜம்மா எஜம்மா தட்ட விட்டுட்டா.
யாருடா? டா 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 விடு. மௌக்கல்ய முனிவனாக இருந்தனால் இந்த கானகத்துக்கே முரட்டு வாலிபனாக வடிவெடுத்திருக்கிறேன். எதற்காக? நளாயினி உத்தமி பத்தினி உயர்ந்தவள் கற்பு கரசி என்று தெரிவிக்கின்றார்களே, அவளை பரிசோதிக்க வேண்டும் என்பதற்காக அழகான முரட்டு வாலிபனாக வடிவெடுத்திருக்கின்றேன்.
அழகா
அண்ணா
முரட்டு வாலிபனா வந்துக்கிறேன்னு சொல்லு, உன் மேல அழகேன்னு மட்டும் சொல்லாத.
இரு, பொன்னாட்டின் கண்ணாடி பார்த்து நான் என்ன அழகாக இருக்கும் தெரியுமா? அது மூஞ்சி நல்லாவே தான் இருக்காது. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க அழகா இல்லையா?
இரு என்ன சொன்னாங்க பாரு,
என்ன
இன்னவோ ஏத்து குத்துறான்னு சொன்னாங்க. என்ன தெரியுமா?
என்னத்தா
ஓ வால் மீனா.
அட என்ன போராட்டம் சொல்லிட்டு திருச்சி தோழியா ஜக்காத்தி பெத்தங்களா கூட பெரிய போராட்டமா போச்சு எனக்கு. வாழ் ஓஹோ பாமுனியோ அம்மா செம்முனியோ.
பம்பாடிக்கிறவெல்லாம் கூத்துல எடுத்து விட்டா அவன் மாட்டிக்கிறான்.
நான் என்னன்றா, நாடு கம்பெனி ஏத்துறியா, உங்க பம்மை கம்பெனி கட்டுறான். அதை நல்லா பாடுறேன். வால்முனியோ செம்முனியோன்னு. அப்ப நான் வாமுனி செம்முனி ஏத்துமா? நீ வந்து பக்கத்துல செம்முனியா.
ஓ
பரிசோதிக்க வேண்டும் என்பதற்காக கானகத்துக்கே முரட்டு வாலிபனாக வடிவெடுத்திருக்கின்றேன்.
ஆமாங்க,
ஆனால் இப்போ இது எங்க செல்ல வேண்டாம்?
நான் வீட்டுக்கு போனோம்.
எங்க வீட்டுக்கு?
நான் வீட்டுக்கு போனோம்.
இரு இரு இரு. நளாயினியை சந்திக்க வேண்டும்.
ஆ ஆ
தன்னந்தனிமையில் இருக்க நளாயினியை சந்திக்க வேண்டாம்.
ஆமா.
புறப்பட்டு வா.
தெய்வமே, நானும் பத்திய நாளால் நானும் உத்திமிய நாள். தெய்வமே, இந்த ஐந்து தல நாங்கள் மறைவிடு தெய்வமே. நாதர்முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, நல்லதொரு வார்த்தை.
ஆமா,
நாதர்முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, நல்லதொரு வார்த்தை.
சொல்லு பாம்பே விளையாடு பாம்பே விளையாடு பாம்பே விளையாடு பாம்பே விளையாடு பாம்பே.
தெய்வமே, நானும் பத்தினியா இருந்தால், நானும் உத்துமையா இருந்தால் இந்த ஐந்து தலை நாங்கள் மறைய வேண்டும் ஆண்டவா. என் கணவர் எனக்காக காத்திருப்பார். கண்ணில் கதம் கொண்டு விட்டு என் கணவருக்காக காத்திருக்க வேண்டும். ஐயா, யாரு எதற்காக வர வேண்டும்?
ஆனா சத்தியமா மொல்லமா தான் அடிக்கலான்னு பார்த்தேன். ஆனா நீ பைக்கு போறதுக்கு உனக்கு கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. சொல் பேச்சாச்சும் கேட்கணும், இல்லைன்னா சொல் புத்தினா இருக்கணும் ஒரு மனுஷனுக்கு. இது ரெண்டுமே இல்லாதால எதுவுமே பண்ண முடியாது. சரிதானா?
பட்டுங்கிறேன்.
அதுதான் சொல்றேன். இப்போ நீ இங்கே தான் இருக்கிறியா? கூட இங்க இல்லையா?
அங்க
வேற இடமா? இதுங்களாண்டி இருக்கிற அரகர சிவ சிவ மகதேவா என்று அரவிந்த புதல்வரே. எப்படியா பையன் எந்த பாட்டு பாடணும் அடிக்கிறான்பா. அப்ப என்னதான் பண்றது நான்?
ஐயா, யார் நீ?
நான் யார் என்று தெரியவில்லை, அறியவில்லை, புரியவில்லை.
தெரியவில்லை, அறியவில்லை, புரியவில்லை.
கானகத்துக்கே முரட்டு வாலிபன்.
எதற்காக வர வேண்டும்?
மாத்தா நமக்கு சுத்தி வச்சு பேசுறேன், சுருக்கமா பேசுறேன். உன்னை பார்த்து விட்டேன், உன் அழகிலே நான் மதிமழகி விட்டேன். மணந்தால் உன்னைத்தான் மணக்க வேண்டும் என்று மனமானது.
அட பாவி, திருமணமானவள் வந்தவையே பார்த்து போய்விடி. நான் ஏற்கனவே திருமணமானவள் நான்.
அது நல்ல பசங்க போவாங்க, நாம ஏன் போக போறோம்? நாம் ஏன் போறோம்?
ஏய், நான் மாற்றார் தோட்டத்து மல்லிகைப்பூடா, தோட்டத்து மல்லிகைப்பூ.
மாத்தான் அதில் தான் மனம் வீசுமா. பேரறிஞர் அண்ணா சொன்ன வார்த்தை இது, அது வேற அர்த்தத்துல சொன்னாரு. மாத்தாந்தோட்டத்து மல்லிகையில் மனம் அதிகமாக வீசும் தானோ. ஆனா சொன்னது வேற அர்த்தம். இவங்க வேற மாதிரி சொல்லிங்கிறாங்க. நாடே அப்படித்தான் சொல்லுது. ஆனா ஒருத்தர்னா திருத்திடலாம், நாடே சொல்லும் போது நம்ம திருத்த முடியுமா? இன்னொரு அண்ணா தான் பிறக்கணும், வேற வழி கிடையாது. சரி, இப்பொழுது வந்து கெட்டு போகவில்லை. என்னை கட்டளைத்து வர முத்தம்.
அட பாவி, வந்தவையே பார்த்து போய்விடி. வீணாத வார்த்தை பேசி வெறுப்படை செய்யாதே. என் கணவர் எனக்காக காத்திருப்பார்.
அமரா, நான் ஆடுகின்றேன் பாடுகின்றேன். என் இசைக்கு நீ இணங்குவா என்பதனால் ஆடுகிற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும்.
கரப்பேன், பாடி கரப்பேன், அடங்கல.
அடங்கலனா
நாளை கட்டித்தான் கறக்கணும். செம்பகமே செம்பகமே தென்முதிகை சந்தனமே தேடி வரோ என் சேர்ந்திருந்தா சம்மதமே செம்பகமே செம்பகமே செம்பூதிகை சந்தனமே.
சீரியல்.
நீ போகும் போகும் பாலே நானும் போக வந்தேனே, உன் மேல ஆசைப்பட்டு காத்து காத்து நின்றேனே.
நான் தந்துட்டியா?
சும்மா ராஜ்மா பேசாத, 50 கிராம் கூட வரல.
என்னாச்சியா என்னாச்சியா? எப்படி வரும்? நீ பசு மாட்டுல போய் கறக்கணும், நீ காளை மாடு பூச்சின்னு தூங்கிற.
காலை மாடா இது.
ஆ பெண்ணா என்னண்ணா?
எனக்கு அப்ப சந்தேகம், எல்லா மாட்டுக்கும் 4 காப்பு தானே இருக்கும், இந்த மாட்டு மாட்டு ஒரு காப்பு தான் இருக்குது.
ஆமா, நல்லா தண்ணி வச்சு தரவங்க.
தண்ணி அடிச்ச ஈத்து முடுக்குது அது.
ஆ பாத்தியா, இவன் யாரோ வியாபாரி கிட்ட வாங்கி ஏமாந்துட்டு இருக்கிறான். ஒருவேளை ஜோஜனங்கிட்ட வாங்கி இருக்கணும். என்னண்ணா மாடு என்ன மாட்டிக்கிட்டு குதிச்சேன்னா அப்ப கூட வைக்க தானே ஓட்டுவாரு அவரு. ஏய் போய் பசு மாட்டுல காடுறா போடா, காளை மாடு இது.
அப்படி இது காளை மாடு, இது காளை மாடு கூட கிடையாது, கிராஸ் மாடு போடுது.
ஆ ஓத்தா ஏழு வீட்டுக்கு போன மாதிரி நிக்கிற பாரு உங்க அம்மால. டென்ஷன் ஆகுதா இல்லையா பாரு. பெண் என்றால் எப்படி இருக்கணுமா? முகமானது படர்ந்திருக்கணுமா? கூந்தலானது நீண்டிருக்கணுமா? இடையானது சிரித்திருக்கணுமா? சங்க கழுத்து இருக்கணுமா? இப்படி 32 லட்சணங்களை புரிந்தவர்கள் பெண்கள்னா. லட்சணம் என்ன இருக்குது? உங்க மூஞ்சாது இப்படியா? ஏன் போறியா? யார் கேக்குறாள்? இவர் விட்டு வந்துருவாரு அவரு. நீ கேட்டியா? நான் அங்கே எங்கேயோ கேட்கறேன், சொல்லக்கூடாது. இட்லி இருந்துக்கின்னு ஊனா யார் அவன்? சரி விடு.
ஐயா, என் கணவர் எனக்காக காத்திருப்பார். நான் போயிட்டு வரேன். அந்த வழியை பார்த்து போயிட்டு.
கணவனுக்கு சோறு போட்டு வச்சு வர இருன்னு சொல்ற பொண்ணாட்டி உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க.
அது நான் கிடையாது
நான் தாயும் பெண்ணே தாரமும் பெண்ணு, யாரையும் குறை கூற வேண்டிய எண்ணம் எனக்கு கிடையவே கிடையாது. நடக்கிற புண்ணியம் விதிக்கே ஆகுது, நடக்காதவங்க நீங்க கம்னு இருங்க, தொடப்பு கட்டி எடுத்துட்டு போறீங்க. அதுக்காக தான் சொல்லி எடுத்து நல்லது இல்லையா? பட்டுன்னு கோவம் வந்து தொடப்பு கட்டி தூக்கிட்டா நான் என்ன பண்ண முடியும்? ஏய், உன்னை பார்த்து விட்டேன், மனதை பறிகொடுத்து விட்டேன்.
ஐயா. என்னை பார்த்த உடனே வேண்டாம்,
அடி அன்பு, என்னை அரவணைக்கும் இசைத்தேர் விழாவில் பூஞ்சோலையில் பூத்துக் குலுங்குகின்ற புது ரோஜா மலரை காற்றசிவினால் குத்தப்பட்டு வாசனை வீசுகின்ற
வேணடா. யாரு நானு? அம்மா
ஏய் ஏய்
மானகட்ட
சத்தியமா கண்டிப்பா இல்லடா, நீ ஒன்று நோக்கி பாரு. இல்லை நீ மோந்து கூட பாருடா. இல்லை கண்டிப்பா நான் சொல்றேன்.
என்ன பண்றது?
சரி விடு.
டேய், உனக்கு சூடு சொர்ண ஈனம் மான வெக்க எதுவுமே கிடையாது அவனுக்கு.
அது அது இருந்துச்சுன்னா உங்களா கூட கூத்தாட்டு நான் வருவேண்ணா.
மானகட்ட பையன்டா டேய் நீ.
மானங்காட்டம் வந்தான் ஊருக்கு பெரிய மனுஷன்.
அதான்டா
அதை கலைக்கு அடைவதை என் காதல் பெருவானே மொட்டாக இருக்கின்ற மல்லிகை உன்னை தொட்டு வேண்டும் என்று ஆசைப்படுறேன்.
என்னை தொட்டாலே முடியாது, முடியாதுடா.
முடியாது. எந்த கலைஞனும் அவளை சிலை வடிப்பார், எந்த புலவனும் அவளை பாட்டில் வைப்பார். எந்த கலைஞனும் அவளை சிலை வடிப்பார், எந்த புலவனும் அவளை பாட்டில் வைப்பார்.
ஐயா வேண்டாம் சுவாமி, ஐயா
அந்த இயற்கையும் அவள் காதல் கொள்ளும் உன்னிடம்
அத்தா, என் கணவர் எனக்காக காத்திருப்பாரே தெய்வமே.
அடியாப்பா.
என் கணவரை பார்க்க வேண்டுமே அம்மா.
ஏய் ஏறி எங்க அம்மா சத்தியமா துட்டு விடுவேன். அப்ப நான் போறேன்.
பக்கம் போயிடுறான், வாங்கி போயிடாங்க.
என்னடா கர்மாந்திரம் என்ன என் நேரமா இது கிடக்கலாம் கர்மா.
என்ன நாடகம் பார்க்க தேவையில்ல.
மொத்த ஓய்வு ரோட்ல குடும்பம் ஐயூர் பொண்ணாட்டி வச்சு குடும்பமே பண்ண முடியாது.
துட்டு கூட துட்டு கூட துட்டு கூட வேணாவா?
துட்டு விடுவானா?
நீ வேணா போயிடுவ, நாங்க
நான் வேணா நீ வேணாம் தான். என்ன வேலை செஞ்சு இப்ப துட்டு காட்டுறீங்க?
எது கேட்டியா?
கெட்ட வந்து கேளுங்கடா, எவன் கேட்கணுமா?
அத்தா எனக்காக காத்திருப்பீரே. தண்ணி தண்ணி நீ பாரோ ஒன்றும் புரியவில்லையே.
ஒரு கர்மாந்திரமும் புரியாத குடும்பத்துல பொண்ணாட்டிங்க ஆயிடுச்சுங்க நான் பாத்துக்கிட்டியா? என்ன பண்ணி கேவுதான் மாதிரியா கேளுங்க எடுக்கான். பொண்ணு என்னன்னு கேட்டு பாரு, ஒரு மணி நேரமா காட்டினா கூட சொல்லாது. அப்புறமா பாத்தீங்கன்னா எங்க அம்மாவுக்கும் அதுக்கும் சண்டை மாதிரியே பேசும். அதுனா எங்க அம்மாவை பாகிஸ்தான் தீவிரவாதி பாக்குற மாதிரியே பார்க்கும்.
ஆனா அவங்க ஆத்தா வீட்டு விவகாரம்னு வச்சுக்கோ, ஐயோ எங்க அண்ணன் எத்தாந்துச்சு பாரு, இந்த பெருசு தெரியுமா, ஒரு மசீரும் இருக்காதாங்க. ஆத்தா வீட்டு பெருமையை பொம்னாட்டி வீட்டு தர மாட்டான். ஆனா நம்ம ஆத்தா வீட்டு பெருமை.